அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பா உன் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய் பாசம். ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் உன் வாசம், உன் வேர்வை துளி தான் நான் படிக்கும் நீர்காசம். உன்னை போல பூமி இல்லை, உன்னை விட சாமி இல்லை, வறுமைய சொன்னதில்லை, வாடி மனம் நின்னதில்லை, எதையுமே தனக்குன்னு நீ இதுவரை எண்ணதில்லை. நம்பிக்கைய நீ வளர்த்த நான் வளர்ந்த கோபுரமா, பூமி போல உன் பொறுமை தீரதையா உன் பெருமை, என்னைக்கு தான் மாறிடுமோ அல்லல் படும் உன் நிலமை. என்னை வளர்த்த உன் பாசம்தான் மாறாது, ஏழு ஜென்மத்துக்கும் நீ பட்ட கடன்தான் தீராது. உழைச்சி உழைச்சி நீ ஓடான, எழுத படிக்க நீ ஏடான, தேரு வழி போகும் தேரான, என்னை வளர்த்த உன் பாசம்தான் மாறாது, ஏழு ஜென்மத்துக்கும் நீ பட்ட கடன்தான் தீராது. அல்லும் பகலும் துயர கடலில் நீராடி, என்ன ஆலமரமா ஆளாக்குன போராடி, தோளில் போட்டு என்ன தாலாட்டி, துவண்டு விழும்போது சீராட்டி, என்ன வளர்த்த உன் பாசம்தான் மாறாது, ஏழு ஜென்மத்துக்கும் நீ பட்ட கடன்தான் தீராது. அல்லும் பகலும் துயர கடலில் நீராடி, என்ன ஆலமரமா ஆளாக்குன போராடி. நீ இல்லாட்டினா என்ன மூச்சடக்கி பெத்தெடுத்து, பல நூறு தவம் இருந்து பக்குவமா நின்றெடுத்து, மாருலையும் தோலுலையும் நான் உறங்க ஏனை கட்டி, காட்டுலையும் மேட்டுலையும் நெத்தி வேர்வை நித்தஞ்சொட்டி, எனக்காக தியாகம் செஞ்ச சாமி, என்னைக்குமே நீதான் என் பூமி. தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி ஆராட்டி, மொத மொத முத்தமிட்டு மூச்சு காத்த பங்கு போட்டு, பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு? நீதான்னு சொல்லி தெரியணுமா? ஓ அம்மாவோ கோடி சாமி உனக்கு ஈடாகுமா? களை வெட்ட நெல்லறுக்க கால் கடக்க நீ நடப்ப, எனக்கு நெல்லுச்சோறு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ குடிப்ப. மாத்து கட்டு இல்லாம வீதியன நீ இருப்ப, எனக்கு சேப்பு கட்டி வச்ச பணம் புது துணி நீ எடுப்ப. வட்டிக்கு பணம் வாங்கி விட்டா அடைச்சி தீருமம்மா, பட்டகடன் உனக்கு தான் எப்படி நான் தீப்பனம்மா? பாசத்தை பட்டினி போடணுமா, இந்த ஆகாசம் பத்தாது சத்தியமா உத்தமியே.
சூப்பர்.
பாதி ஜனம் அடைஞ்சிருச்சு. வந்துச்சு வந்துச்சு கடலால வந்துச்சு. ஐயோ பாவம் ஜனங்க ரோட்டுல தவிக்கிறாங்க. ஐயோ பாவம் ஜனங்க ரோட்டுல தவிக்கிறாங்க. புள்ள விட்டு தாழியும் தாயை விட்டு புள்ளையும் தவிக்கிற தவிப்பதான் பக்கமான கொல்லல. என்னதான் நான் சொல்லுவானோ, எப்படி நான் கேட்பனோ, என்னதான் சொல்லுவான், எப்படி நான் கேட்பேன். கடலால கிளம்பிடுச்சு, பாதி ஜனம் அடைஞ்சிருச்சு. வந்துச்சு வந்துச்சு கடலால வந்துச்சு. ஐயோ பாவம் ஜனங்க ரோட்டுல தவிக்கிறாங்க. கையை இங்க போனவங்க, காலு இங்க போனவங்க, புள்ள விட்டு தாழியும் தாயை விட்டு புள்ளையும் தவிக்கிற தவிப்பதான் பார்க்க மனம் கொல்லல. என்னதான் சொல்லுவேன், எப்படி நான் கேட்பேன். அது வந்துருச்சு அந்த மேட்.
ஹலோ நண்பர்களே, வணக்கம். இவங்க என்னுடைய, நான் ஆட்டோ ஓட்டுற என்னுடைய பேரண்ட்ஸோடைய, இது ஸ்டூடெண்ட்டோடைய பேரண்ட்ஸ் இவங்க. நாட்டுப்புற பாடலையும் கானா பாடலையும் நல்லா அருமையாக பாடுறாங்க, சொந்த குரலில், சொந்த டியூனிங்கில். உங்களால் முடிஞ்சால் Salomi Sweety சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இவங்களுக்கு நல்லா ஆதரவு கொடுங்க. உங்களால் முடிஞ்சதை இவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
இந்த பாட்டை கேட்டதுக்கு நன்றி.
நன்றி. எனக்கு
இதுக்காக எனக்கு ஆதரவு கொடுங்க. சேனலை லைக் பண்ணுங்க.